சிம்டம் அப்படியே தான் இருக்குங்களாங்க. நான் சரியான புரிதல்ல தான் இருக்கிறேனா?
அதாவது இப்போ நேற்று கூட ஒருத்தர்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி
அவரு என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு விளங்குது சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த நான் புரிஞ்சுக்கிட்டாலும் கூட அவருக்குள்ள அது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல.
சரி.
அப்ப என்ன காரணம்னு நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது, நான் இப்படி சொல்றேங்கிறத புரிஞ்சுக்கிறார் ஒழிய அது அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஆகல. அது என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார், அவ்வளவுதான்.
ஓஹோ, ரொம்ப நுட்பமான பதில்.
ஆமா, என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார் ஒழிய அது அவருடைய ஸ்டேட்மெண்டா அதை எடுத்துக்கிடல. அது அப்படி அவருடைய ஸ்டேட்மெண்டா எடுத்துட்டாங்கன்னா தான் அவருடைய புரிஞ்சுக்கிட்டாதான் ஆகும். அது he says like that, அவர் அப்படி சொல்கிறார் நிட்டு சொல்லி அவர் என்ன சொல்றாருங்கிறத உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இது நிட்டு சொல்லி புரிஞ்சுக்கிறார். அப்போ இப்போ அவரு வந்து அந்த மாதிரி சொல்றாருன்னு சொன்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஆகல. அதாவது அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஆகணுங்கிற மாதிரி இருந்துன்னு சொல்லி சொன்னா அவர் கருத்தளவுல நம்முடைய கருத்து கரெக்ட் தான்ட்டு சொல்லி கருத்தளவுல ஒரு உடன்பாட்டுக்கு வரணும்.
சரி,
நம்ம சொல்ற கருத்து அவருடைய ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான், கரெக்ட் சரியா தான் இருக்குன்னு சொல்லி ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்தான்னு சொன்னா அதுதான் அவருடைய Understanding அது.
அதுதான் மாற்றத்தை கொடுக்கும்.
ஆமா. ஆனா அதே நேரத்துல என்னன்னு சொல்லி சொன்னா சில நேரங்கள்ல நம்ம வந்து நம்ம சொல்றது கருத்தளவுல உடன்பாடா இருக்குது. ஆனா இருந்தாலும் நமக்குள்ளே நிறைய சில இதுகள் வந்து முழுக்க முழுக்க இதுதான்ட்டு சொல்லி எந்த வகையிலும் எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் இந்த பதிலே போதுமா, இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே போதுமான்னு சொல்லி பார்க்கும் பொழுது சில கருத்துக்கள் நமக்கு அதுக்கு அது வரைக்கும் அந்த கருத்தோட நம்ம ரிலேட் பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். அந்த கருத்து என்னொன்னு வரும், இதுக்கு இந்த கருத்து சரியா வருமா சொல்லி பல ஆங்கிள்லையும் நிறைய நிறைய விதமான சந்தேகங்கள் புதுசு புதுசா வரும். வரும் பொழுது அது எல்லா சந்தேகங்களையும் தீர்க்கிற மாதிரி நம்முடைய கருத்தே நம்முடைய மற்ற கருத்துகளுடைய சந்தேகங்களையும் தீர்க்கிற மாதிரி அமைஞ்சு போச்சுன்னு சொன்னா அது confirmation ஆயிரும். அப்போ confirmation ஆயிட்டுன்னு சொன்னா கிட்டத்தட்ட நம்ம அந்த மேட்டரை பூட்டி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி சீல் வச்சு விட்ட மாதிரி தான் அது. அதுக்கப்புறம் நம்ம அதை ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. Understanding once for all over NEET அடிச்சிடலாம்.
கேள்வியே இல்லாத ஒரு நிலை இல்லைங்க.
ஆமா ஆமா.
இப்போ
அதுக்கப்புறம் நம்ம அது சம்பந்தமா நம்ம கேள்வியே வராது. எந்த கேள்வி வந்தாலும் அது வந்து வெளியே நின்றுட்டு அப்படியே போயிடும், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு
எல்லா கேள்விகளுக்கும் இது ஒன்றே பூரண பதில்ங்கிறத நீங்க சொல்ல வர்றீங்க இல்லைங்களாங்க?
ஆமா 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 ஆமா.
இந்த கருத்தை உள்வாங்கி இருக்குங்கய்யா. நம்ம தான் என்னுடையதான் மாற்றியும் கொண்டேன் நானு.
ம் ம்
அனுபவங்களும் தொடர்ந்து வெவ்வேறு விதமான அனுபவங்கள் நிறைய மாற்றங்களை கணந்தோறும் சந்திச்சுட்டே தான் இருக்கேன் நான்.
ம்.
அதுல நமக்கு எந்த ஐயமும் இல்லை.
சரி
அவர் சொன்ன மாதிரி நீங்க இப்படி சொல்றீங்கிற நான் ஒத்துக்கிறேன்.
சரி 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 சரி.
இல்ல நானும் அப்படியே நான் நம்முடைய பார்வை எப்படி இருக்குன்னாங்க, இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு தனிநபர் தன்னுடைய வாழ்வை உயர்த்திக்கிறது, அவர் அளவுல ஒரு துன்பம் இல்லாம வாழ்றது, இதுதான் ஆன்மீகம்.
ம் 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 ம்
இது தவிர வேற ஒன்றும் நம்ம பெருசா சொல்றதுக்கு இல்ல.
ம் ம்
இருந்தாலும் கூட எல்லா தனிநபர்களும் நல்லா இருந்தா இந்த உலகம் நல்லா தான் இருக்க போகுது.
ம்
அதுவும் ஆனா வரலாற்றுல அப்படி நடக்கவே இல்லை. எல்லாரும் ஒரு நல்ல நிலைக்கு வர அப்படி யாரும் முழுமையா சமூக மாற்றத்தை வரவே இல்லை.
ம்
என்னோட பார்வை, என்னோட இயக்கம் எல்லாம் எப்படி இருக்குன்னாங்க, நம்ம ஏதாவது இந்த வாழும் காலத்துல இந்த சமூகத்துல ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழணும்.
ம் ம்
நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் இந்த சமூக வளத்தை உயர்த்துறதா இருக்கணும்.
ம் சரி.
இப்ப நம்ம இது குறித்து யோசிக்கிறோம், இதை குறித்து சிந்திக்கிறோம், இதுக்காக செயல்படுங்கிற பொழுது இந்த சமுதாயத்துல இருக்கிற கரைகளை நீக்கிறதா இது இருக்கணும்.
ம் ம் ம்
ஒரு அரசியல் சார்ந்து, அரசியல் சொல்லும்போது இந்த மட்டமான அரசியல் குறிப்பு இல்ல, நிர்வாகம்னு ஒண்ணு தேவைப்படுது என்னைக்கு இருந்தாலும் எந்த வகையிலும்.
ம் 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 ம்
அரசியல்ல, பொருளாதாரத்துல, மக்களுடைய வாழ்க்கை பண்பாட்டுல எல்லாமே ஒரு சீரழிவு தான் இப்ப இங்க இருக்கு.
ம்
அதுக்கெல்லாம் நம்ம ஏதாவது செய்யணும், அது ஒரு இயக்கமா இதை எடுத்துட்டு போகணும் அப்படிதான் நம்ம மனதில்.
ம் ம்
அதனாலதான் இப்படி எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
எல்லா நீங்க சொன்னது போல எல்லா கேள்விக்கான பதில் இதுல இருக்குமா அப்படிங்கிற அதை ஒட்டிதான் இந்த சந்தேகங்கள்லாம் வருதுங்க.
ம் ம் ம்
ஒரு சந்தேகம்னு சொல்றதெல்லாம் மேலும் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் தான்.
ம்
ஒரு ஐயத்தை அடிப்படையா வச்சதல்ல இது, ஆர்வத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம இதை பத்தி யோசிக்கிறோங்க.
ம் சரி. ம். அப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த அகம் புறம்னு சொல்லி ரெண்டா பிரியுது பாத்தீங்களா?
சரி
அந்த அகம் புறங்கிறத வந்து சரியான முறையில பிரிக்க தெரியலன்னா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கு. இப்ப இந்த அகம்னு சொல்லும் பொழுது ஒரு மாற்றம் ஏற்படணும், இதுவெல்லாம் ஏற்படணும்னு சொல்லி சொன்னா உண்மையிலே அகத்திலையும் மாற்றம் தேவைப்படுது.
சரிங்க
அந்த அகத்துல தேவைப்படுற மாற்றம் வந்து தானா தான் ஏற்படணும். நாம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அது எவ்வளவுதான், அது கூட கொஞ்சம் சீரழிவை தான் ஏற்படுத்தும். அதனால அகத்தளவுலையும் மாற்றம் தேவைப்படுது, ஆனால் தானா தான் அந்த மாற்றம் ஏற்படுது. நாம ஏதாவது பண்றதுனால அது காம்ப்ளிகேஷன் தான் வருது. ஆனா புறம் வந்து அப்படி கிடையாது. புறங்கிறது எப்படி வாழணும், எந்த முறையில வாழ்க்கை அமைச்சுக்கணும் என்னங்கிறது வந்து புறஞ்சார்ந்த விஷயமா இருக்கு. புறஞ்சார்ந்த விஷயத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி சில ஐடியல்ஸ், இந்த மாதிரி எப்படி வாழ்றதா நல்ல வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமையணும் சொல்லி அதுக்கு நம்ம என்னென்னலாம் வகையில அதை முடிவு பண்ணணுமோ பண்றது நல்லதுதான். ஆனா இதை வந்து அந்த அகமும் புறமும்னு சொல்லி பிரிச்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னாலே இது வந்து அது அகம் புறங்கிறது முழுக்க முழுக்க விஞ்ஞானபூர்வமானது. அங்க விஞ்ஞானத்து காஸ் அண்ட் எஃபெக்ட்ங்கிறது எல்லாமே சம்மந்தப்பட்டு வருது. ஒன்னு செஞ்சா அதுக்குள்ள விளைவு இப்படிதான் வரும். ஆனா இங்க அகத்தை பொறுத்தளவுல அப்படி கிடையாது. அது கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா தான். ஏதாவது செஞ்சான்னு சொன்னா நம்ம எதை நினைச்சு செய்யறோமோ அதுக்கு எதிர் விளைவா தான் வந்துடும், சரியான விளைவு வரவே வராது. அதனால புறத்துக்கு வந்துதான் இந்த எல்லா இந்த காரணகாரிய முறைகள் எல்லாமே புற செயல்களுக்கு தான்.
சரி.
அதுல வந்து நம்ம சரியான முறையில செஞ்சோம்னு சொன்னா சரியாயிடும்.
இப்ப அங்கேயும் என்ன ஆயிருந்துன்னா, இந்த அங்கேயும் அகத்தையும் புறத்தையும் பிரிக்க தெரியாம பிரிச்சதுனாலதான் புறச்செயல்களுமே கூட அகத்தை பாதிக்கிற மாதிரி அமைஞ்சுக்குது. உதாரணமா நிறைய எத்தனையோ இயக்கங்கள் வருது. எல்லா இயக்கங்களுமே என்னதுக்காக வருதுன்னு சொன்னா நல்லது செய்யறதுக்காக தான் வருது. ஆனா பிறகு என்ன ஆயிருது, அந்த நல்லது செய்யறதுக்கு வந்த இயக்கமே பிரச்சனைக்கு காரணமாயிருது.
ஆமா.
ஏன் காரணமாயிருந்துன்னா அது புறத்தோட நின்றுட்டுனா பரவாயில்ல, அது அகத்தையும் நான் சீரமைப்பேன்னு சொல்லி அது முயற்சி பண்ணுது. அகத்தை சீரமைக்கிற வேலையை அது எடுத்துக்கிடும் பொழுதுதான் பிரச்சனையே உணர்ந்துருது.
ஓஹோ.
அது அகத்தை பிரிக்கிற, அது புறத்தை மட்டும் சீரமைச்சுக்கிட்டு போயிட்டோம்னு சொன்னா பிரச்சனையே இல்லை.
இந்த சீரழிவுக்கெல்லாம் அதுதான் காரணம் இல்லையா?
அதான் காரணமா இருக்கு. ஏன்னா அது வந்து புறத்தை மட்டும் டீல் பண்ற மேட்டரா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அது அகத்தை நான் சரி பண்ணுவேன் சொல்லி அந்த வேலையை அதை எடுத்துருது. இவங்க அகத்துல உள்ளவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அகத்தை மட்டும் டீல் பண்ணிட்டு அகத்தையே வந்து புறத்தோட சேர்த்து இதையும் கொண்டு வந்துடுறாங்க. இவங்க எப்படி கொண்டு வர்றாங்கன்னு சொன்னா, சிலவங்க என்ன சொன்னா அகத்துல சீரக ஒண்ணும் இல்லை, எல்லாமே இறைவன் விதிப்படி நடக்குது, இறைவன் செயல்படி நடக்குதுன்னு சொல்லி கொண்டு வந்துகிட்டு உலக காரியங்களையும் இறைவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்லிட்டு அப்படி விட்டு போயிடுறாங்க. அதனால ரெண்டு பேருமே வந்து இவங்களும் குழப்புறாங்க, அவங்களும் குழப்புறாங்க. அவங்க வந்து முழுக்க முழுக்க புறம்னு சொல்லிட்டு அகத்தையும் அதோட இணைச்சு போட்டு குழப்புறாங்க. இவங்க அகம்தான் எல்லாம்னு சொல்லிட்டு அகத்தோட புறத்தை இணைச்சு போட்டு குழப்புறாங்க. ஆக ரெண்டு வகையிலையுமே ஒரு சரியான தீர்வுக்கு வர முடியல. இந்த ரெண்டையுமே பிரிச்சுட்டான்னு சொல்லி சொன்னா அகத்தை நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சரியாயிரும்னு சொல்லி சொன்னா புறம் மட்டும்தான் இருக்குது. புறங்கிறது மட்டும்தான் திறந்து கிடக்கு, எல்லாருக்கும் பொதுவானது புறம் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம எப்படின்னு சொன்னா அது விஞ்ஞானபூர்வமான அம்சம் தான். ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட் மட்டும்தான் அங்க நிர்வாகத்துல இருக்கு. விஞ்ஞானபூர்வமா நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். சரி, இது தோல்வி அடைஞ்சிட்டுன்னா அதை ஒத்துக்கிடணும். அதை நம்ம இதுல வந்து அதுல பிரஸ்டீஜே பார்க்க கூடாது. நம்ம ஒரு முயற்சி பண்ணணும், தோல்வி அடைஞ்சிட்டுன்னா தோல்வி அடைஞ்சிட்டு ஒத்துக்கிடணும். இப்போ ஓசோ வந்து இந்த கம்யூன்னு சொல்லி இன்னும் கொண்டாரு.
ஆமா.
நான் வந்து அந்த கம்யூனு கொண்டு வர்றதுக்கு முன்னாலே அவருடைய தியரி, நான் அப்போ அந்த காலத்திலே அவருடைய ரீடர் அவரு.
சரி, நீங்க சரி.
அப்பவுமே எனக்கு நான் ரீடரா இருந்தேன். அப்போ என்னங்கன்னா அவர் கம்யூனை பத்தி அவர் சொல்லும் பொழுதே இது வெற்றி பெறாதுன்னு சொல்லி நான் அப்பவுமே சொல்லிட்டேன். அப்போ எனக்கெல்லாம் ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, நான் ஒரு லேமேன் தான் அந்த நேரத்துல. அந்த அப்பவுமே எனக்கு வந்து அது அவருக்கு ஏதோ வெற்றி பெறும்னு நினைக்கிறாரு, அது வெற்றி பெறாதுன்னு எனக்கு அப்பவுமே தோணுது. அதே மாதிரி அது வெற்றி பெறல. அப்புறம் கடைசியில் அவர் வெற்றி பெறல, தோல்வி அடைஞ்சிட்டுன்னு சொல்லி ஒரு கம்யூனை ஆரம்பிச்சு தோல்வி அடைஞ்சிட்டுன்னு சொல்லி அவரே டெக்ளேர் பண்றாரு. அப்போ அந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது அது சரி. அது என்னன்னு சொல்லி சொன்னா இது எல்லாமே வந்து அந்த அகத்தையும் புறத்தையும் இணைச்சு எதையோ ஒண்ணு பண்றதுதான் பிரச்சனை ஆயிருது. புறம்னா புறத்தோட மட்டும் நின்னுடணும், அவ்வளவுதான். அகங்கிறது நம்ம அங்க டெவலப் பண்ணி சரி பண்றதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. ஒண்ணும் இல்லாத இடத்த, செய்ய வேண்டாத இடத்துல போய் இதை ரிலேட் பண்ணி என்னத்தையோ ஒண்ணு பண்றதுதான் அது. அகத்த அளவுல பண்ணாலும் சரி, புறத்தளவுல பண்ணாலும் சரி, அகத்தை சரி பண்றதுக்காக எதையோ ஒண்ணு பண்றேன்னு சொல்லி சொன்னா அது அகத்துல பண்ணாலும் தப்பு, புறத்துல பண்ணாலும் தப்பு. அகத்தை சரி பண்ணணுங்கிறத டார்கெட்டை எடுக்கவே கூடாது.
நம்மளுடைய மையமே இதுதான் இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
இந்த இடத்துலதான் நம்ம வேலை செய்யணும்.
புற
நீங்க சொல்ல சொல்ல ஒரு குறள் தான் ஞாபகத்துக்கு வருதுங்க.
ம்.
செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும்.
ம். கேடும். ஆமா
வேண்டியது செய்யலைனாலும் தப்பு, வேண்டாத செஞ்சாலும் தப்பு.
ஆமா ஆமா. செஞ்சாலும் தப்பு.
இது அப்படியே பொருந்துதுங்க அந்த குறள்.
ஆமா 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 ஆமா.
இப்ப இந்த நம்ம அப்படியே பேசின மாதிரிங்க, இந்த ஆன்மீக இயக்கங்கள்ல வர்றவங்க எல்லாம் எல்லாருமே மோசமான நோக்கத்திலே வர்றாங்கன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ஆமா, எல்லாம் நல்ல நோக்கத்துல தான் வராங்க.
நல்ல நோக்கத்துலதான் குருமார்கள், அந்த பயிற்சியாளர்கள் கூட ஒரு நல்ல சிந்தனையில தான் உள்ள வர்றாங்க.
நல்ல நோக்கத்துல தான் வராங்க. ஆமா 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 ஆமா
ஆனா அவங்க சீரடை அடையாததுக்கு காரணமே இந்த அகத்துல வேலை செய்யறதுதான்.
ஆமா ஆமா ஆமா. அதை வந்து அதை ஒரு எல்லையை வகுத்து இந்த எல்லையோட நிப்பாட்டிக்கிடணும். அந்த எல்லையோட நிப்பாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னா அது அவங்க எல்லாத்தையும் இதே கொடுத்துருன்னு சொல்லி புறச்செயல்களை வச்சு அகத்தை எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடுவேன்னு சொன்னான்னா தப்பு. அதே மாதிரி அகத்தை வச்சு புறத்தையும் சரி பண்ணிடுவேன்னு சொன்னாலும் தப்பாயிரும். எல்லாத்தையும் ரெண்டையுமே ஒரு ஒரு பேலன்ஸ்டா இருக்கும்போது தான் பொதுவாக அகங்கிறது கம்ப்ளீட்டா தன்னாலே சரியாக வேண்டிய விஷயம். அது நம்ம செய்யறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை, அதை கண்டுபிடிக்கிறதோட அது முடிஞ்சு போயிடும். பிறகு இதெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமான ஒரு சில இதுகளை வந்து சில பயிற்சிகள் கொடுத்தோம்னு சொன்னா சில இதுகள்லாம் பயன்படும். ஒரு ஒரு அளவோட நிப்பாட்டிக்கலாம். உங்க அகத்தையும் சார்ந்து சில பயிற்சிகள் கொடுக்குறாங்க. இந்த மனதினுடைய இயக்கங்கள், அலைவரிசைகள் இதுகளெல்லாம் குறைக்கிறதுக்கு சில தியானங்கள் முறைகள்லாம் பண்ணோம்னு சொன்னா அது ஒரு ஏதோ ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு அந்த மாதிரி ஒரு இதை அளவோட நின்றுட்டாங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலேயும் அதையே வந்து முழுக்க முழுக்க இது பண்ணோம்னு சொன்னா அந்த முக்கியமான அம்சத்தை தவற விட்டுறாங்க.
அதுவே எல்லாம் கொடுக்கும்.
அதுதான் பிரச்சனையா இருக்கு.
நம்மளுடைய மொத்த வேலையுமே இந்த இடத்துலதான் இருக்கு இல்லைங்களாங்க.
ஆமா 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 ஆமா.
நான் இன்னொன்னு பாக்குறேங்க நம்ம விஷயத்துல, நம்ம பிள்ளைங்க கூட இதை பத்தி பேசினேங்க.
ம். ம்.
கொஞ்சம் கொடுப்பாரு, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தோட கொடுப்பாரு, கொஞ்சம் இவரோட அனுபவத்தை உள்ள சேர்த்து கொஞ்சம் வேற மாதிரி பேரு வார்த்தைகளை மாத்தி கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனா நம்மளுடைய அணுகுமுறை வந்து இந்த ஞான மார்க்கத்தினுடைய இந்த ஆன்மீக இயக்கங்களுடைய புதிய அத்தியாயமா தெரியுதுங்க.
ம். ம்.
எந்த வகைக்குள்ளேயும் இதை அடக்க முடியாத மாதிரி இயற்கையுடைய ஏற்பாடா ஒரு தனி நபருடைய சிந்தனையா எப்படி வகைப்படுத்திக்கிறதுன்னு தெரியலீங்க.
ம். அது சரி சரி. அது சரி சரி.
ஆனா எல்லா வகையிலையும் தற்சார்போட சொந்த கால்ல நிக்கிற மாதிரி ஒரு புதுமையா ஒரு புதிய அத்தியாயத்துடைய துவக்கமா மனசுல ஏற்படுதுங்க.
ம். ம்.
முரண்பாடுகள் அற்ற முழுமையான பார்வை கொண்ட ஒரு புதிய அத்தியாயமா மனதுல தோணுதுங்க.
ம். ம்.
அதுதான் ரொம்பவும் இது சார்ந்து தொடர்ந்து ஈர்க்கப்படுறதுக்கு அதுவே ஒரு காரணமா இருக்கு.
சரி சரி சரி. ம். சரி சரி சரி. இல்ல, அது தற்காலிக, அது ஒருவேளை இதற்கினுடைய திட்டமாவும் இருக்கலாம், நம்முடைய வளர்ச்சியாகவும் இருக்கலாம். நம்ம வந்து இப்படி ஒரு இது வரணும்னு எல்லாம் நினைச்சு வந்ததில்லை.
கண்டிப்பா.
ஏன்னா நாம வந்து ஒரு காலத்துல என்னன்னு சொல்லி சொன்னா ஜேகே மாதிரி ஆகுறதே பெரிய விஷயம்னு நினைச்சு அதுக்காக கடும்பாடுபட்டோம். இப்போ உள்ள நிலையில பார்க்கும் பொழுது ஜேகே சரியா இல்லைங்கிற இதை சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்துட்டோம். முதல்ல வந்து ஜேகே தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பீக்ல இருக்கிற மாதிரி, அதை எட்டுறதே பெரிய பாடு.
சரிங்க.
அது இதே நம்ம வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில இந்த ஜென்மத்துல சாதிக்க முடியுமாங்கிற
எல்லாருக்கும் இது தோணுதுங்க ஐயா.
ஒரு மலைப்பு தான் ஏற்பட்டது. இப்போ அந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு நமக்கு அவருமே கூட இன்னும் கொஞ்சம் வளரணும் போலையே, அவருடைய வளர்ச்சியே போதாதுன்னு சொல்ற அளவுக்கு. ஏன்னா நாம வந்து அவரையும் தாண்டி போகணுங்கிற நினைப்பு ஒரு காலத்துலயுமே இருந்தது இல்லை.
இல்ல வரவே வராதுங்க.
யாரையுமே தாண்டி நாம தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்குக்கு வரணும், முன்னணிக்கு வரணும்னு எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் எண்ணம் வரல.
சரி
ஆனா அது ஒரு தற்செயலான ஒரு நிகழ்வா நிகழுது.
சரி,
நிகழுங்கும் பொழுது உண்மையிலே அது என்னதோ பார்த்தா ஒரு திட்டங்கள் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. இயற்கையினுடைய திட்டங்கள் கூட இருக்கலாம்.
கண்டிப்பாங்க. நீங்க சொன்னதேங்கய்யா, எந்த ஒரு ஆன்மீக சாதகருமே இதுவரைக்கும் உலகத்துல நிச்சயம் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேங்க, குருநாதரை சந்தேகிச்சிருக்கவே மாட்டார் இல்லைங்களாங்க?
ம் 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 ஆமா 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 ஆமா.
அது எவ்வளவு மோசமான குருவா இருந்தா கூட குறைய நம்ம கிட்டதான் பார்ப்போமே ஒழிய குரு சொல்றதே இப்படி இருக்காதோ இல்லைங்களாங்க?
ம் ஆமா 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 ஆமா. ஆனா நானும் ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தேன்.
யாருமே.
அதாவது அவங்கள்ட்ட உள்ள குறைகள் எனக்கு தெரியல, தெரிஞ்சாலும் கூட அது நம்ம மேல உள்ள மிஸ்டேக் தான் ஒழிய அவருடைய மிஸ்டேக்கா இருக்கா அந்த கண்ணோட்டத்தெல்லாம் ரொம்ப காலமா இருந்தேன்.
சரிங்க சரி
பிறகு இப்போ நமக்கு என்னன்னு சொல்லி தெரியல, அதுலயும் என்னன்னு சொன்னா அது குறைங்கிற மாதிரி அந்த நேரத்துல தெரியல.
சரிங்க.
அவருக்குள்ளே ஒரு முரண்பாடு இருக்குது, இதுக்கு மேல அதை சரியா வெளிப்படுத்தி கொடுக்கலையேங்கிற மாதிரி அப்படித்தான் எடுத்துக்கிட்டேன் ஒழிய அந்த நேரத்துல குறைன்னு நமக்கு தெரியல.
குறைன்னு சொல்லும் பொழுது குற்றச்சாட்டு விமர்சனமா சொல்லிங்க, அங்க இன்னும் வளர வேண்டிய தேவை இருக்கு.
ஆமா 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 ஆமா.
நான் உங்ககிட்ட முதல்ல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேங்க, படிச்ச புத்தகங்கள் வந்து ஒரு ஈர்க்கும்படியா இல்லைங்க.
ம்
நான் உண்மையாவே ஒரு கட்டி புக்ஸ் பின்னால போட்டேங்க எல்லா புக்கையும்.
ம் ஆமா ஆமா ஆமா. சரி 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 சரி. ம்
இன்னும் கூட 2-3 புக்கெல்லாம் எடுக்க முடியலைங்க, பின்னால கிடக்குது, எல்லாம் நகர்த்தி தான் எடுக்கணுங்க.
ம் சரி சரி.
அதுக்கெல்லாம் புதுசு வாங்கிட்டேங்க.
ம்
அது காரணம்.
எத்தனையோ டிஸ்கிரிப்ஷன் நம்ம சாப்பிட்டா தானே நமக்கு பசி ஆறும் பாத்தீங்களா? அந்த பசியை மாத்துறதுக்கு இல்லாதபடி நிறைய விவரங்கள், அந்த பிரச்சனைகள் இருக்குது, இப்படி செய்யலாம், அப்படி தயார் பண்ணலாம், அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு சாப்பிடுறதுக்கு சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டோம்னு சொன்னா அதுல அர்த்தம் இல்லாம போயிருதுல்ல.
ஆமாங்க,
அதுலதான் பிரச்சனை.
நீங்க அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க, புக்கில் அரைஞ்ச மாதிரி குடம் குடமா பால் கொடுத்து அதுல ஒரு துளி கலந்த மாதிரி.
ஆமா, வசதியும் தூக்கி போட்டுடுறாங்க, அவ்வளவுதான்.
அது ரொம்ப சரியான வார்த்தைங்க.
ம்
தான் பேரே வச்சிருக்கீங்க கடைக்கு பேரே.
ம் சரி சரி சரி. ஓ
நம்ம எது செஞ்சாலும் இந்த உலகளாவும் இருக்கணும், இந்த நாடு எல்லை கோடுகள் இதெல்லாம் கடக்கணும்.
ம் ம் ம்
ஜாதி மதம் அதெல்லாம் ரொம்ப சுலபமா அதுல இருந்து வெளியே வந்துட்டோம்.
ம்
இருந்தாலும் இந்த நாட்டு எல்லை கோடுகள் எல்லாம் கடந்து எல்லாரும் இந்த உலகத்தோட அங்கம், எல்லாருமே ஒரு உலகம் தான், ஒண்ணுல இருந்து பிரிக்க முடியாது.
ம் ம் ம்
நம்ம கடைக்கு பேரே இந்த வையகம்னு தான்.
சரி சரி.
சுழற்சி, வினைப்பதிவு, இதை பத்தி கொஞ்சம் விரிவா அது சார்ந்து நிறைய கேள்விகள் தொக்கி நிக்குதுங்க.
ம் ம்
இந்த மதங்கள், ஆன்மீகம், தியானம் இது எல்லாமே அத அந்த கர்ம சுழற்சிய ஏதோ ஒரு வகையில மையப்புள்ளியா அது வந்துட்டே தான்.
கர்மா. ஆமா ஆமா ஆமா. வந்துட்டேன்.
இருக்கு.